திருப்பாவை பாசுரம் 1. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வ சீர்மீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்து ஏலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்று பார்ப்போம். மார்கழி மாத பௌர்ணமி நாள் இது. குளிக்க வர விரும்புகின்றவர்களே, ஆபரணங்களை அணிந்தவர்களே, செல்வம் நிறைந்துள்ள திருவாய்ப்பாடியில் இருக்கும் இளம்பெண்களே வாருங்கள். கூர்மையான வேலை கொண்டு தீங்கு செய்பவர்க்கு கொடியவனான நந்தகோபனின் பிள்ளை, அழகான கண்களுடைய யசோதையின் சிங்கக்குட்டி, மேகம் போல உடல், சிவந்த கண், சூரிய சந்திரனைப் போல முகம் கொண்ட நாராயணன் நாம் விரும்பியதை கொடுப்பான். உலகம் புகழ பாவை நோன்பில் ஈடுபடலாம் வாருங்கள்.